வணக்கம். கடாயை அடுப்பில் வைத்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி அதனுடன் 1 டீஸ்பூன் சீரகம், 3 ஏலக்காய், 3 கிராம்பு, ஒரு துண்டு கருவாப்பட்டை, அன்னாசிப்பூ 1, பிரியாணி இலை 2 சேர்த்து வதக்கியவுடன் சிறியதாக வெட்டி வைத்திருக்கும் வெங்காயத்தை கொட்டி சிறிது நேரம் சென்று அதனுடன் சிறியதாக வெட்டி வைத்திருக்கும் தக்காளியையும் சேர்த்து நன்றாக வதங்கியவுடன் தேவையான அளவு உப்பு, 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் மசாலா தூள், 1 டீஸ்பூன் சீரகத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் எல்லாவற்றையும் சேர்த்து நன்றாக கிளறி பச்சை வாசம் போகும் வரை வதக்கிவிட்டு பின்னர் அதனுடன் அரைத்து வைத்திருக்கும் தக்காளியை சேர்த்து கிளறி மூடிவிடவும். இன்னொரு கடாயில் சிறிதளவு எண்ணெய் ஊற்றி சிறிய துண்டுகளாக வெட்டி வைத்திருக்கும் பன்னீரை சிறிதளவு பொன்னிறமாக பொரித்தெடுத்து பின்னர் இந்த கறியுடன் சேர்த்து அதனுடன் கொத்தமல்லி இலையை தூவிவிட்டு மூடி வைக்கவும். 10 நிமிடங்கள் சென்று பரிமாறவும்.